இன்றும் தமிழ்நாட்டில் அதி கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. மறக்காம நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த மழை தொடரும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவா இந்த நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க நண்பர்களே. வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் மிகவும் தீவிரமடைந்துள்ளது. அடுத்து வரக்கூடிய இந்த நாட்கள் முழுவதுமாக வடகிழக்கு பருவமழை கடந்த நாட்களை விட இப்போ நமக்கு மழை பொழிவினுடைய தீவிரம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பல இடங்கள்ல மிக மிக தீவிரமான மழையும் நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. சில இடங்கள்ல கனமழை பெய்தாலும் சில இடங்கள்ல மிக கனமழையும் அதி கனமழையும் அதீத கனமழையுமாக தமிழ்நாட்டில் பதிவாகிட்டே இருக்கு. அப்போ விட்டு விட்டு ஒரு தொடர் மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் இனி வரக்கூடிய நாட்களிலும் அதிகமாக நமக்கு பதிவாகும். அதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் மிகவும் தீவிரமடைந்துள்ளது. டிசம்பர் இறுதி நாட்களிலும் மழை பொழிவு ரொம்பவே தீவிரமடையும். அடுத்து வரக்கூடிய இந்த டிசம்பர் இறுதி நாட்களிலும் இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மேலும் தீவிரமடைய போகுது. ஏன்னா நிறைய பேர் வந்து அவ்வளவுதானா மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருந்தீங்க. அடுத்து வரக்கூடிய டிசம்பர் இறுதி நாட்களிலும் இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மறக்காம நீங்க லைக் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இனி வரும் நாட்களில் மழை பொழிவு மேலும் தீவிரம், அது எங்கெங்க ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். டிசம்பர் இறுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகரும். இது இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் நிறைய மழை பொழிவை பார்த்தோம். கிட்டத்தட்ட 95 சென்டிமீட்டர்ல நல்ல ஒரு மழை வந்து பதிவாச்சு. மீண்டுமாக தமிழ்நாடு முழுவதும் ஒரு கனமழைங்கிறது ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. அது டிசம்பர் இறுதி நாட்களில் தமிழ்நாடு முழுவதும் மீண்டும் ஒரு கனமழைங்கிறது தொடங்கும். ஏன்னா அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகர்வதன் காரணமாக ஒரு தொடர் கனமழைங்கிறது தமிழ்நாட்டில் உறுதியாக இருக்கும். பலரும் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க மழை பொழிவுலாம் எப்படி ப்ரோ இருக்கும், பயங்கரமான மழையெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நமக்கு அந்த தீவிர மழை பொழிவு மீண்டுமாக டிசம்பர் இறுதி நாட்களில் சென்னையில் மழை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் அதிக மழை பொழிவு கொடுக்கக்கூடியதாக இந்த தாழ்வு பகுதி கண்டிப்பாக இருக்கும். இந்த டிசம்பர் இறுதி நாட்களில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து மீண்டும் ஒரு நல்ல மழை பொழிவை ஏற்படுத்தக்கூடும். அப்போ நமக்கு தொடர்ந்து டிசம்பர் 29, 30, 31 மற்றும் ஜனவரி முதல் வாரங்களிலும் தமிழ்நாட்டில் பரவலாக அந்த மழை பொழிவுகள் தொடர்ந்து தீவிரமடைந்து கொண்டே இருக்கும். புயல் வாய்ப்புகள் குறித்து நம்ம நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதன் காரணமாக இந்த தாழ்வு பகுதிகள் கடைசி வாரத்தில் உருவாகிறதன் காரணமாக தொடர்ந்து கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக அந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதுல வந்து நமக்கு இந்த தாழ்வு பகுதி உருவாகி கடலூர் வழியாக அப்படி கிருஷ்ணகிரி வழியாக பயணிக்குமானால் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு நல்ல ஒரு மழை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வரும் நாட்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழை எப்படி இருக்கு, ரொம்ப தீவிர மழையா இருக்குமா அல்லது குறைந்த மழை மட்டும்தான் கிருஷ்ணகிரியில் இருக்குமா அப்படிங்கிற அறிவிப்புகள் வரும் நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக அறிவிக்கிறோம். நீங்க மறக்காம தொடர்ந்து நம்ம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மழை ரொம்ப குறைவாக இருக்கு. இங்கேயும் எங்களுக்கு வந்து மழை வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க.
கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இனி வரக்கூடிய நாட்களில் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி கிருஷ்ணகிரி வழியாக பயணித்தால் மட்டுமே நமக்கு இந்த பகுதிகளில் திருநெல்வேலி போலவே நமக்கு ஒரு மிக கனமழை, அதி கனமழைங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். தொடர்ந்து இது குறித்து நம்ம ஒவ்வொரு நாளும் வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அடுத்து வரப்போகிற இந்த 3 முதல் 4 நாட்களுக்கு உங்களுக்கு மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ரொம்ப குறைவாக தான் இருக்கும். பனிப்பொழிவு மட்டும்தான் உள் மாவட்டத்தில் அதிகமாக இருக்கும். டெல்டாவில் வந்து தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் கனமழை உண்டு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்னும் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு கனமழை தொடர்ந்து நீடிக்கும். அதே போல தென் மாவட்டத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள், கன்னியாகுமரி, தென்காசி, தேனி இது போன்ற எல்லா இடங்களுக்கும் இன்று பகல் மதியம் வரைக்கும் நல்ல ஒரு மழை பொழிவு இருந்து அதுக்கப்புறம் படிப்படியாக மழை சற்று ஓய்வு கொடுக்கக்கூடும். தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அவ்வப்போது பரவலாக மிதமான மழை கிடைக்கும். சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எல்லாமே இந்த மாத இறுதியில தான் நமக்கு அந்த மழை பொழிவினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க போறோம் நண்பர்களே. தொடர்ந்து நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கடந்த 24 மணி நேரத்தில் எவ்வளவு மழை வந்து பதிவாகி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் 95 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் 61 சென்டிமீட்டர் மழை பொழிவு, தென்காசி மாவட்டத்தில் 51 சென்டிமீட்டர் மழையும், விருதுநகர் மாவட்டத்தில் 20 சென்டிமீட்டர் மழையும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் 20 சென்டிமீட்டர் மழையுமாக பதிவாகியிருக்கிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் விட்டு விட்டு அந்த மழை பொழிவினுடைய தீவிரம் பொறுத்தவரை தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாகவே அதிகமாக இருக்கும். பல இடங்களிலும் அந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் இந்த வானிலை அறிவிப்பு நம்ம தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம். டிசம்பர் இறுதியில ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டிற்கு மேலும் மழையினுடைய தீவிரத்தை அதிகமாகவே ஏற்படுத்த போகுது. நீங்க மறக்காம தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் இந்த மழையினுடைய தீவிரம் குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம்.